தமிழகத்தில் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய காவலர்களே கொலை செய்யப்பட்டுள்ளனர். தமிழக முதல்வர் ஸ்டாலினோ வழக்கம் போல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி தன் பொறுப்பில் இருந்து கழன்று கொள்கிறார். குற்றங்களை தடுக்க அப்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, கொடூர குற்றங்கள் என நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் குற்றங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசிடம்தானே உள்ளது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதல்வர்தானே மாநிலத்தில் நிகழும் இக்குற்றச்சம்பவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதை தடுப்பதற்கான நடவடிக்கையில் இறங்காமல் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினால் கடந்த ஆட்சியில் இப்படி நிகழ்ந்தது, அந்த மாநிலத்தில் அப்படி நிகழ்ந்தது என்று கதை கூறிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சென்னை நூற்று பதினேழாவது வார்டு திமுக சார்பில் வேளச்சேரியில் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா நடைபெற இருந்தது. அப்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து வேளச்சேரி காவலர் காமராஜ் என்பவர் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது மதுபோதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த தந்தை மகனை காவலர் காமராஜ் ஓரமாக போக சொன்னதாக தெரிகிறது. இதனால் மதுபோதையில் இருந்த தந்தை மகன் காவலர் காமராஜை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு முன்னாள் பாஜக மாநில தலைவர் Annamalai கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் சென்னை வேளச்சேரியில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொள்ளவிருந்த விழாவில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து கொண்டிருந்த காவலர் திரு காமராஜ் என்பவரை மதுபோதையில் இருந்த திமுகவினர் கடுமையாக தாக்கியிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. காவல்துறையினரை தாக்கும் அளவுக்கு திமுகவினருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது? ஏற்கனவே பெண் காவலர்கள் மீது பாலியல் சீண்டல்கள், தாக்குதல்கள் என தமிழகம் முழுவதும் பார்த்து வருகிறோம். அந்த குற்றங்களில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படாமல் காவல்துறையினரின் கண்ணியம் காற்றில் பறக்கவிடப்பட்டதால் காவல்துறையினர் மீது திமுகவின் தாக்குதல் தொடர்கதையாகி இருக்கிறது. தற்போதும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு முக்கிய காரணம் காவல்துறையின் கைகளை கட்டி போட்டிருப்பதே. தற்போது காவல்துறை மீதும் தொடரும் திமுகவினரின் தாக்குதலுக்கு என்ன சொல்ல போகிறார் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் Mkstalin என்று Annamalai கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.